பிரியமானவர்களே, மனித வாழ்வில் ஆரம்பம் முதல் முடிவு வரை பல காரியங்களுக்காக நம்மை ஆயத்தப்படுத்துகின்றவர்களாக இருக்கிறோம். வாழ்வில் எல்லா காரியத்துக்கும் ஆயத்தம் தேவை என்று நாம் காண்கிறோம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் முதல் 16ஆம் வசனம் வரை உள்ள வசனங்களை நாம் வாசிப்போம். அவன் மிகுந்த பசியடைந்து சாப்பிட மனதாயிருந்தான். அதற்கு அவர்கள் ஆயத்தம் பண்ணுகையில் அவன் ஞான திருஷ்டி அடைந்து வானம் திறந்திருக்கிறதாகவும் நாலு முனைகளும் கட்டப்பட்ட பெரிய துப்பட்டியைப் போல ஒரு விதமான கூடு தன்னிடத்தில் இறங்கி தரையில் விடப்பட்டிருக்கிறதாகவும் அதிலே பூமியிலுள்ள சகலவிதமான நாலுகால் ஜீவன்களும் காட்டு மிருகங்களும் ஊரும் பிராணிகளும் ஆகாயத்து பறவைகளும் இருக்கிறதாகவும் கண்டான். அல்லாமலும் பேதுருவே, எழுந்திரு, அடித்து புசி என்று அவனுக்கு சொல்லும் ஒரு சத்தம் உண்டாயிற்று. அதற்கு பேதுரு, அப்படியல்ல ஆண்டவரே, தீட்டும் அசுத்தமுமாய் இருக்கிற யாதொன்றையும் நான் ஒரு காலும் புசித்ததில்லை என்றான். அப்பொழுது தேவன் சுத்தமாக்கினவைகளை நீ தீட்டாக எண்ணாதே என்று இரண்டாம் தரமும் சத்தம் அவனுக்கு உண்டாயிற்று. மூன்றாம் தரமும் அப்படியே உண்டாயிற்று. பின்பு அந்த கூடு திரும்ப வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த பகுதியிலே நாம் பார்க்கும் பொழுது ஆயத்தப்படுத்தும் கர்த்தர் என்று நாம் பார்க்கிறோம். 6ஆம் மணி வேளை என்றால் நமது கணக்குப்படி மதியம் 12 மணி ஆகும் என்று கூறப்பட்டுள்ளது. பொதுவாக இஸ்ரவேலர் அந்தி சந்தி மத்தியான வேளையில் ஜெபிப்பது வழக்கம். நாமும் கூட சில நேரங்களிலே அப்படி செய்வது உண்டு. ஆகவே பேதுரு தனி ஜெபம் செய்வதற்காக மேலறைக்கு செல்கின்றார். வாழ்வில் தனி ஜெபம் மிக அவசியமானதாகும். கூட்டாக சேர்ந்து ஜெபிப்பதும் நல்லதுதான், குடும்பமாக சேர்ந்து ஜெபிப்பதும் நல்லதுதான். அத்துடன் தனி ஜெபம் மிக முக்கியமான ஒன்றாகும். தனி ஜெபத்தின் மூலமாக நாம் நம்முடைய பாவங்களை அறிக்கையிடலாம், ஆண்டவருக்கும் நமக்கும் உள்ள உறவை புதுப்பித்து கொள்ள முடியும் என்று நாம் பார்க்கிறோம். தனி ஜெபத்தின் மூலம் நாம் உள் பலத்தையும் பெறுகின்றவர்களாக இருக்கிறோம். பேதுரு கண்ட தரிசனத்தின் மூலமாக பேதுரு யூதர் அல்லாதோரின் மத்தியில் ஊழியம் செய்ய ஆண்டவர் அவனை இந்த தரிசனத்தின் மூலமாக ஆயத்தப்படுத்துகின்றார். ஒரு கூடை போன்ற துப்பட்டியில் சுத்தமானதும் அசுத்தமானதும் என்று கூறப்பட்ட பறவைகள், மிருகங்கள் வைத்து 3 தரம் பேதுருவிடம் இறங்கி வந்தது. 3 தரம் ஆண்டவர் பேதுருவே எழுந்திரு, அடித்து புசி என்று கூறினார். பேதுருவால் அதை புசிக்க முடியவில்லை. இந்த விஷயத்தில் அவர் கீழ்ப்படிய முடியவில்லை.
தனது நிலைமையை கூறுகின்றான். ஆண்டவர் தரிசனத்தின் மூலம் அவர் அழைப்பு சித்தத்தை நமக்கும் வெளிப்படுத்துபவராக இருக்கிறார். கர்த்தர் சுத்தமாக்கினவைகளை தீட்டாக எண்ணாதே என்று ஒரு பாடத்தையும் அவனுக்கு கற்றுக் கொடுக்கின்றதை நாம் பார்க்கிறோம். ஆகவே நாமும் கர்த்தரால் சுத்தமாக்கப்பட்டதும் கர்த்தர் சுத்தமாக கருதும் எதையும் எவரையும் நாம் அசுத்தமாக கருதக்கூடாது என்று நாம் காண்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற ஆயத்தப்படுத்தும் போது தந்தேன் என்னை இயேசுவே பயன்படுத்தும் என்று நம்மை அர்ப்பணிக்கின்றவர்களாக இருப்போம். ஜெபம் செய்வோம். அன்புள்ள தகப்பனே, உம்முடைய ஆயத்தப்படுத்துதலுக்கு என்னை அர்ப்பணிக்கிறேன் இயேசுவே. ஆமேன்.